உடை இது நம்மளுடைய மானத்தை மறைக்க தான் நம்ம பயன்படுத்துறோம். ஆனா இப்ப இருக்கிற நவநாகரிக காலத்துல கண்ணை கவரக்கூடிய கலர் கலரான ஆடைகள், விதவிதமான மாடல்ல புது புது கலெக்ஷன்லாம் வருது. நமக்கு பிடிச்சிருக்கு, நாம போடுறோம், அது நம்மளுடைய தனிப்பட்ட உரிமை. இருக்கிற ஒரு லைஃபை நமக்காக சந்தோஷமா வாழணும், இல்லைன்னு சொல்லல. பட் அது மத்தவங்கள பாதிக்க கூடாது. உடல் உறுப்புகளை மறைக்க தான் நாம உடை அணியிறோம். மத்தவங்க நம்மளை பார்த்து ட்ரெஸ் நல்லா இருக்கு, உனக்கு நல்லா ஷூட் ஆகுதுன்னு சொல்லணுமே தவிர அவங்க நம்மளுடைய ட்ரெஸ்ஸை பார்த்து முகம் சுளிக்க கூடாது. நான் மாடர்ன் ட்ரெஸ்ஸே போட வேணாம்னு சொல்லலைங்க. லெக்கின்ஸ் போன்ற ஆடைகளை பெண்கள் தவிர்க்கணும்னு சொல்றேன். எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு, நான் போடுறேன் அப்படின்னு நிறைய பெண்கள் சொல்லுவாங்க. பட் அவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன அட்வைஸ் பண்ணிக்கிறேன். லெக்கின்ஸை டைட்டா போடாம கொஞ்சம் லூஸா போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். லெக்கின்ஸ் போடலாம், ஆனா ரொம்ப ஆபாசமா போடக்கூடாது. டைட்டா போடுறீங்க, பட் அதை வெளியே காட்டுற மாதிரி போடாதீங்க. இந்த லெக்கின்ஸ்க்கு சுடிதார் எவ்வளவோ பெட்டர்னு நான் சொல்றேன். இதுக்கு நான் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன். என்னுடைய மூக்கை நான் வளர விடுறேன், ஆனா என்னுடைய மூக்கு உன்னை தொட்டுச்சுன்னா கண்டிப்பா கட் பண்ணலாம். நான் சொன்னா கொஞ்சம் கேட்பீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என் மான தமிழ் பெண்ணே, அறிவாயா, லெகின்ஸ் என்பது உடை அல்ல, அது உள்ளாடை. அதிலும் வெண்மை நிற லெகின்ஸ் சற்று யோசித்துப்பார். உள்ளாடை, அதன் மேல் உள்பாவாடை, அதன் மேல் வெளிப்பாவாடை, மேல் உள்ளாடை, லைனிங் துணி வைத்து மேல் சட்டை, தாவாணி அணிந்து மானத்தை காத்த தமிழச்சி எங்கே? அறிவாயோ என் குல பெண்ணே, இன்றைய பெண்களுக்கு ஏற்படும் கர்ப்பப்பை நீர்க்கட்டி மலட்டுத்தன்மை ஏற்பட முக்கிய காரணம் இந்த லெகின்ஸ் மற்றும் ஜீன்ஸ் பேண்ட் மட்டுமே காரணம். பெண்கள் உடல் இயற்கையாகவே உஷ்ணம் படைத்தது. நம் முன்னோர்கள் அதன் காரணமாகவோ வாரம் மூன்று நாள் கட்டி மஞ்சள் தேய்த்து குளிப்பார்கள். உடல் உறுப்புகள் வெப்பம் தணிய பாவாடை அணிந்தனர். இன்று நீங்கள் அணியும் இறுக்கமாக உடைகளே உங்கள் குழந்தைகள் மற்றும் தமிழர்களின் வரலாற்றை கொல்லும், மறவாதே. ஜீன்ஸ் லெகின்ஸ் பேண்ட் போட்டுட்டு இப்படி போனா நல்ல கண்களும் பார்க்கத்தான் செய்யும். இதையெல்லாம் தவிர்ப்பது நல்ல விஷயம்தானே. கால சூழ்நிலை எல்லாம் மாறும். இந்த தருணத்தில் பெண்களின் ஆடைகளும் மாறுகின்றது. பெண்கள் நினைத்தால் தவிர்த்திடலாம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.